வணக்கம். இந்திய முன்னாள் ஜனாதிபதி மேதகு ஆ ப ஜே அப்துல் கலாம் அவர்களின் Agni Siragugal வாசித்தல். வாசிப்பவர் உங்கள் Perunthuraiyan Radhakrishnan. ராக்கெட் தொழில்நுட்பத்தில் இந்தியாவின் ஆற்றல் மறுபடியும் சந்தேகத்துக்கு இடமில்லாமல் நிலைநாட்டப்பட்டது. விண்வெளி தொழிலில் பலம் பெற்று விட்டதாலும் ஏவுகணை பக்கபலத்தோடு நமது பாதுகாப்பு விரிவடைந்து விட்டதாலும் அபார சக்தி படைத்த நாடாக இந்தியா உயர்ந்து விட்டது. சூப்பர் பவர் நாடுகள் என்று தாங்களாகவே பட்டம் சூட்டிக் கொண்ட ஒரு சில நாடுகளின் பட்டியலில் இந்தியாவும் இடம்பெற்றுவிட்டது. புத்தர் அல்லது காந்தி வழிவந்த நாடு என்று சொல்லிக் கொள்வதிலேயே பெருமைப்பட்டு வந்த இந்தியா ஏன், எதற்காக இப்படி ஏவுகணை சக்தி படைத்த நாடாக உருமாறியது? வருங்கால தலைமுறையினருக்காக இந்த கேள்விக்கு பதில் சொல்லியாக வேண்டும். இரண்டு நூற்றாண்டுகளாக அடக்கி ஒடுக்கி வைக்கப்பட்டு உரிமைகள் மறுக்கப்பட்டிருந்தாலும் இந்திய மக்களின் ஆற்றலும் படைப்பு திறனும் உருக்குலைந்து போய்விடவில்லை. விடுதலை அடைந்து இறையாண்மை பெற்ற வெறும் பத்தாண்டுகளுக்குள் இந்திய விண்வெளி மற்றும் அணுசக்தி திட்டங்கள் ஆரம்பமாகிவிட்டன. இந்த திட்டங்கள் எல்லாமே அமைதி பயன்பாடுகளுக்காக மட்டுமே வகுக்கப்பட்டன. ஏவுகணை உற்பத்திக்கான அல்லது இராணுவத்துக்கு தேவையான தளவாடங்களை நிறுவுவதற்கான நிதி வசதி இல்லாமல் இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் பெற்ற கசப்பான அனுபவத்தால் ஏவுகணை உற்பத்தியில் அடியெடுத்து வைக்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டது. ஒரு பிருத்திவி போதுமா? நான்கு அல்லது ஐந்து ஏவுகணை சாதனங்களை நமது நாட்டிலேயே உற்பத்தி செய்துவிட்டால் நாம் போதுமான அளவிற்கு பலம் பெற்று விடுவோமா? அல்லது அணு ஆயுதங்கள் நம்மிடம் இருந்தால் நாம் பலசாலியாகி விடுவோமா? ஏவுகணைகளும் அணு ஆயுதங்களும் ஒரு முழுமையான பெரும் சக்தியில் ஒரு பகுதிதான். நவீன தொழில்நுட்ப களத்தில் நமது நாடு சுயசார்பு பெற்றிருக்கிறது என்பதன் அடையாளம்தான் பிருத்திவி. பெரும் பணபலத்திற்கும் ஏராளமான அடிப்படை கட்டமைப்பு வசதிகளுக்கும் இணையான சக்தி உயர் தொழில்நுட்பம். துரதிருஷ்டவசமாக நமக்கு தேவையான அளவுக்கு இது எதுவுமே கிடைக்கவில்லை. நம்மால் என்ன செய்ய முடியும்? தேசத்தின் எல்லா ஆதாரங்களையும் ஒன்று திரட்டி கொண்டு ஒரு தொழில்நுட்ப செயல் விளக்க திட்டமாக அக்னி ஏவுகணையை உருவாக்கி வருவது இதற்கு பதிலளித்து விடுமா? சுமார் பத்தாண்டுகளுக்கு முன் ISRO வில் ரெக்ஸ் திட்டம் பற்றி நாங்கள் ஆலோசனை நடத்திய போது ஒரு விஷயம் எனக்கு தெளிவாக தெரிந்தது. இணைந்து பணியாற்றும் இந்திய விஞ்ஞானிகளாலும் தொழில்நுட்ப வல்லுநர்களாலும் இந்த சாதனையை சாதிக்க முடியும் என்பதில் சந்தேகமில்லை. விஞ்ஞான ஆய்வுக்கூடங்களும் கல்வி நிலையங்களும் மேற்கொள்ளும் கூட்டு நடவடிக்கைகளால் நவீன தொழில்நுட்ப ஆற்றலை இந்தியா நிச்சயமாக பெற முடியும். இந்திய தொழில்துறை தாமாகவே போட்டுக்கொண்ட வெறும் வடிவமைப்பு தொழிற்சாலைகள் என்ற திரையை விலக்கி அதன் சுயரூபத்தை யாராலாவது வெளிக்காட்ட முடிந்தால் உள்நாட்டு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி கொண்டு அபார சாதனைகளை இந்திய தொழிற்சாலைகளால் நிகழ்த்த முடியும். இதை எட்டுவதற்காக பல அமைப்புகளின் பங்கேற்பு, கூட்டு அணுகுமுறை, தொழில்நுட்பம், சக்தி அளித்தல் என்ற மூன்றடுக்கு வியூகத்தை நாங்கள் வகுத்தோம். அக்னி வெளிப்படுவதற்கான அடிப்படை அம்சங்கள் இவைதான். அக்னி அணியில் ஐநூறுக்கும் அதிகமான விஞ்ஞானிகள் இடம்பெற்றிருந்தார்கள். அக்னியை ஏவும் மகத்தான முயற்சியில் பல அமைப்புகள் இணைந்து செயலாற்றின. பணி, பணியாளர்கள் என்ற இரண்டு அடிப்படை கண்ணோட்டங்களை உள்ளடக்கியது அக்னி திட்டம். ஒவ்வொருவரும் தனது இலக்கை எட்டுவதற்கு அணியின் மற்ற உறுப்பினர்களையும் சார்ந்திருக்க வேண்டும். இப்படிப்பட்ட சந்தர்ப்பங்களில் முரண்பாடும் குழப்பமும் ஏற்படுவது சகஜம். ஒதுக்கப்பட்ட வேலையை நிறைவேற்றுவதில் பணியாளர்களை பற்றியும் தலைமை பொறுப்பில் உள்ள சிலர் அக்கறை காட்டுவார்கள். சிலருக்கு வேலை மட்டுமே குறி, தொழிலாளர்களை பற்றியெல்லாம் அலட்டிக்கொள்ள மாட்டார்கள். வேறு சிலர் வேலைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்க மாட்டார்கள். தங்களோடு பணியாற்றுபவர்கள் மனப்பூர்வமாக அதில் ஈடுபட வேண்டும் என்பதில் அதிக கவனம் செலுத்துவார்கள்.
எப்படி இருந்தாலும் இந்த அணி வேலையின் தரம், மனித உறவு மேம்பாடு என்ற இரண்டு விதத்திலும் வெகு சிறப்பாக செயல்பட்டது. ஈடுபாடு, பங்கேற்பு, பொறுப்புணர்வு இந்த மூன்று அம்சங்கள்தான் செயல் திட்டத்தின் தாரக மந்திரங்கள். அக்னி ஏவும் திட்டம் எங்களுடைய விஞ்ஞானிகளுக்கு மட்டுமல்லாமல் அவர்களின் குடும்பங்களுக்கும் அக்னி பிரவேசமாக அமைந்துவிட்டது. மின்சாதன ஒருங்கிணைப்பு குழுவின் தலைவராக பணியாற்றிய we are Nagaraj ஒரு அற்புதமான தொழில்நுட்ப வல்லுநர். பசி நோக்காமல் கண் துஞ்சாமல் கர்மமே கண்ணாக பாடுபடும் செயல் வீரர். ஐடிஆரில் அவர் பணியாற்றிய போது அவரது மைத்துனர் மரணமடைந்து விட்டார். அக்னி ஏவும் பணியில் அவருடைய வேலை தடைப்பட்டு விடக்கூடாது என்பதற்காக இந்த மரணச் செய்தியை அவரது குடும்பத்தார் அவரிடம் சொல்லவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது ஏப்ரல் இருபது அக்னியை ஏவுவதற்காக நாள் குறிக்கப்பட்டு விட்டது. இதுவரை எப்போதுமே நிகழ்ந்திராத ஒரு புதிய சாதனையாக இது அமையப்போகிறது. செயற்கைக்கோள் ஏவுதலை போன்ற காரியம் இல்லை இது. ஒரு ஏவுகணையை விண்ணில் செலுத்துவதற்கு விரிவான பாதுகாப்பு ஏற்பாடுகள் தேவை. ஏவுகணை செல்லும் பாதையை கண்காணிப்பதற்காக இரண்டு ரேடார்கள், மூன்று டெலிமெட்ரி நிலையங்கள், ஒரு தொலைக்கட்டுப்பாட்டு நிலையம், மின் மற்றும் ஒளிக்கதிர்களை அடையாளம் காணும் நான்கு கருவிகள் அனைத்தும் நிறுவப்பட்டன. மேலும் கார்னிகோபாரில் உள்ள டெலிமெட்ரி நிலையமும் ஷார் ரேடார்களும் ஏவுகணை செல்லும் பாதையை கண்காணிப்பதற்கு முடுக்கிவிடப்பட்டன. ஏவுகணை பேட்டரிகளிலிருந்து உற்பத்தியாகும் மின்சக்தியையும் கட்டுப்பாட்டு சாதன அழுத்தத்தையும் துல்லியமாக கண்காணிப்பதற்கு தகுந்த ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. மின்சக்தியில் பாதிப்பு வராமல் தடுப்பதற்காக வோல்டேஜ் அல்லது அழுத்தத்தில் ஏதாவது வேறுபாடு காணப்பட்டால் விசேஷமாக வடிவமைக்கப்பட்டிருந்த தானியங்கி சோதனை சாதனம் அடுத்த கட்ட நடவடிக்கையை நிறுத்தும்படி சமிக்ஞை கொடுக்கும். இந்த கோளாறு நிவர்த்தி செய்யப்பட்டால்தான் ஏவுகணை பறப்பதற்கான அடுத்த கட்ட ஏற்பாடுகள் தொடரும். ஏவுகணையை செலுத்துவதற்கு முப்பத்தாறு மணி நேரம் இருக்கும்போது கவுண்ட் டவுன் ஆரம்பமானது. ஏழரை நிமிஷங்கள் இருக்கும்போது கட்டுப்பாடு நடவடிக்கைகள் அனைத்தும் கம்ப்யூட்டருக்கு மாற்றப்பட இருந்தன. ஏவுகணையை விண்ணில் செலுத்துவதற்கான எல்லா ஆயத்த வேலைகளும் திட்டமிட்டபடி நடைபெற்றன. ஏவும் சமயத்தில் பாதுகாப்பு கருதி பக்கத்து கிராம மக்களை எல்லாம் வேறு இடத்துக்கு அனுப்பி வைப்பது என்று முடிவு செய்தோம். இதை தெரிந்து கொண்ட பத்திரிகைகள் பெரும் சர்ச்சையை கிளப்பின. அந்த நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது ஏப்ரல் இருபதும் வந்தது. ஒட்டுமொத்த தேசமும் எங்களை கவனித்துக் கொண்டிருந்தது. ஏவுகணை பரிசோதனை முயற்சியை எப்படியாவது தடுத்து நிறுத்திவிட வெளிநாட்டு சக்திகள் நிர்பந்தம் செய்தன. எங்களுக்கு பக்கத்துணையாக உறுதியாக நின்ற இந்திய அரசு எங்களது முயற்சியை மழுங்கடிக்கக்கூடிய எந்த நடவடிக்கையாக இருந்தாலும் அதை முறியடித்தது. ஏவுகணையை செலுத்துவதற்கு பதினாலு நொடிகள் டி ஃபோர்டீன் இருந்தபோது கம்ப்யூட்டர் நிறுத்த ஹோல்டு சமிக்ஞை கொடுத்தது. அதாவது ஒரு கருவி சரியாக இயங்கவில்லை, அந்த கோளாறை சரி செய்தோம். இதற்கிடையில் இன்னொரு கட்டுப்பாட்டு நிலையம் மற்றொரு நிறுத்த சமிக்ஞை கொடுத்தது. அடுத்த சில நிமிடங்களில் உட்புற மின்சக்தி பயன்பாட்டில் ஏற்பட்ட கோளாறினால் பல நிலைகளில் சோதனையை நிறுத்த வேண்டியதாயிற்று. ஏவுகணையை விண்ணில் செலுத்துவதை அப்போது கைவிட வேண்டி வந்தது. ஏவுகணையின் உட்புறத்தை திறந்து மின் உற்பத்தி அமைப்பை மாற்றி அமைக்க வேண்டியிருந்தது. தனது குடும்பத்தில் ஏற்பட்ட துயரத்தை இந்த சமயத்தில் தெரிந்து கொண்ட நாகராஜ் மூன்று நாட்களுக்குள் திரும்பி வந்து விடுவதாக அழுது கொண்டே என்னிடம் உறுதியளித்தார். இப்படிப்பட்ட அஞ்சானஞ்சம் படைத்தவர்களின் வாழ்க்கை வரலாறு எந்த சரித்திர புத்தகத்திலும் இடம்பெறுவதே இல்லை. ஆனால் வெளியே தெரியாத இவர்களின் கடும் உழைப்பால் தான் தலைமுறைகளும் தேசங்களும் முன்னேறுகின்றன. நாகராஜை அனுப்பி வைத்த பிறகு எனது அணியினரை சந்தித்தேன். அதிர்ச்சியிலும் துயரத்திலும் நொந்து போயிருந்த அவர்களிடம் எனது எஸ்எல்வி த்ரீ அனுபவம் பற்றி எடுத்துச் சொன்னேன். என்னுடைய ஏவுகலத்தை கடலில் இழந்துவிட்டு பிறகு நான் வெற்றியடைந்தேன்.
உங்களுடைய ஏவுகணையோ இதோ இங்கேயே உங்கள் முன்னாலேயே உள்ளது. உண்மையில் நீங்கள் எதையுமே இழக்கவில்லை. மறுபடியும் சில வாரங்கள் நீங்கள் வேலை செய்ய வேண்டும், அவ்வளவுதான். இப்படி சொன்னதும் செயலற்று போயிருந்த அவர்கள் சகஜ நிலைக்கு வந்தார்கள். துணை சாதனங்களை திருத்தி அமைத்து புத்துயிர் ஊட்டும் பணியில் ஒட்டுமொத்த அணியினரும் இறங்கினார்கள். பத்திரிகைகள் வரிந்து கட்டிக்கொண்டு களத்தில் குதித்தன. தத்தம் வாசகர்களின் ரசனைக்கு தீனி போடும் வகையில் ஏவுகணை செலுத்தலை தள்ளி போட்டதற்கான காரணங்களுக்கு விளக்கம் கொடுத்தன. கார்ட்டூன் ஓவியர் சுதிர் தர் ஒரு கேலி சித்திரம் வரைந்திருந்தார். அதில் ஒரு பொருளை சேல்ஸ்மேனிடம் வாபஸ் கொடுத்த கடைக்காரர் அக்னி போல இதுவும் போனியாகவில்லை என்று சொல்வதாக சித்தரித்திருந்தார். பிரஸ் பட்டன் சரியாக வேலை செய்யாததால் ஒத்திவைத்தோம் என்று அக்னி விஞ்ஞானி சொல்வதாக இன்னொரு கார்ட்டூன் போட்டிருந்தார். கவலைப்பட வேண்டியதில்லை, இது பரிபூர்ண அமைதியான அஹிம்சை ஏவுகணை என்று ஒரு தலைவர் பத்திரிகை நிருபர்களிடம் சமாதானம் சொல்வதாக ஹிந்துஸ்தான் டைம்ஸ் கிண்டலடித்திருந்தது. அடுத்து பத்து நாட்களாக இருபத்தி நாலு மணி நேரமும் பாடுபட்டோம். அக்குவேறு ஆணிவேராக அலசி ஆராய்ந்தோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது மே ஒன்று விண்ணில் செலுத்துவதற்கு தயாராக ஏவுகணையை நமது விஞ்ஞானிகள் சரி செய்து விட்டார்கள். ஆனால் மறுபடியும் தடங்கல். ஏவுகணை விண்ணில் பாய பத்து நொடிகள் இருக்கும்போது டி டென் தானியங்கி கம்ப்யூட்டர் சோதனை சமயத்தில் நிறுத்து சமிக்ஞை வந்தது. எஸ் ஒன் டிவிசி என்ற ஒரு கட்டுப்பாட்டு சாதனம் எதிர்பார்த்தபடி செயல்படவில்லை என்பது கண்டுபிடிக்கப்பட்டது. மறுபடியும் ஏவுகணை செலுத்தல் தள்ளி போடப்பட்டது. ராக்கெட் தொழில்நுட்ப களத்தில் இதெல்லாம் சர்வசாதாரணமான விஷயம். வெளிநாடுகளில் இப்படி அடிக்கடி நடப்பதுண்டு. ஆனால் ஆர்வம் பொங்கும் தேசமோ எங்களுடைய சிக்கல்களை புரிந்து கொள்ளக்கூடிய மனநிலையில் இல்லை. ஹிந்து நாளிதழில் கேசவ் ஒரு கார்ட்டூன் தீட்டியிருந்தார். அதில் கையில் கரன்சி நோட்டுகளை எண்ணிக்கொண்டிருந்த ஒரு கிராமத்து ஆசாமி பக்கத்தில் நின்று கொண்டிருந்த நபரிடம் இப்படி சொன்னார். ஏவுதளத்துக்கு பக்கத்தில் இருந்த எங்களுடைய குடிசையை அங்கிருந்து காலி செய்வதற்காக எனக்கு கிடைத்த நஷ்ட ஈடுதான் இந்த பணம். இந்த ரேஞ்சில் இன்னும் சில தடவை இப்படி ஒத்தி வச்சாங்கன்னா நான் சொந்தமாக ஒரு வீடு கட்டிடுவேன். இன்னொரு கார்ட்டூனிஸ்ட் அக்னியை விட்டு விட்டு தாக்குதலை தாமதப்படுத்தும் ஏவுகணை, intermittently delayed ballistic missile I D B M என்று நக்கலடித்திருந்தார். அக்னிக்கு தேவைப்படும் எரிபொருள் அமுல் வெண்ணெய் என்று அமுல் கார்ட்டூன் ஆலோசனை சொல்லி நையாண்டி செய்தது. டிஆர்டிஎல் ஆர்சிஐயில் பேசுவதற்காக ஐடிஆரில் உள்ள எனது அணியிடமிருந்து பிரிந்து சென்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது மே எட்டில் டிஆர்டிஎல் ஆர்சிஐயில் உள்ள அனைவரும் ஒன்று திரண்டிருந்தார்கள். அங்கு கூடியிருந்த ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்டவர்களுக்கு மத்தியில் உரையாற்றினேன். அக்னி போன்ற ஒரு சாதனத்தை உருவாக்கும் வாய்ப்பை ஒரு ஆய்வுக்கூடத்திடமோ அல்லது ஆராய்ச்சி மற்றும் வளர்ச்சி அமைப்பிடமோ ஒப்படைப்பது தேசத்திலேயே இதுதான் முதல் தடவையாக அமையப்போகிறது. இது எங்களுக்கு வாராது வந்த மாமணியான வாய்ப்பு. அரும்பெரும் வாய்ப்புகளுடன் அவற்றுக்கு இணையான கடும் சவால்களும் சேர்ந்தே வருவது இயற்கையே. நாங்கள் பின்வாங்கப் போவதில்லை. பிரச்சனை முன்னே நாங்கள் மண்டியிட்டோம். வெற்றியை தவிர வேறு எதையும் தேசம் எங்களிடம் எதிர்பார்க்கவில்லை. வெற்றிதான் எங்கள் குறி என்று கிட்டத்தட்ட உரையை முடிக்கப் போகும் சமயத்தில் என் உதடுகள் பின்வரும் வார்த்தைகளை உச்சரிப்பதை உணர்ந்தேன். உங்களுக்கு உறுதியளிக்கிறேன், இந்த மாத இறுதிக்குள் அக்னியை வெற்றிகரமாக ஏவிய பிறகு மறுபடியும் இங்கு வருகிறேன்.
இரண்டாவது முயற்சியின் தோல்விக்கான காரணங்களை விரிவாக ஆராய்ந்த பிறகு கட்டுப்பாடு சாதனத்தை மாற்றியமைக்க வேண்டும் என்று முடிவு செய்யப்பட்டது. டிஆர்டிஓ ISRO அணியிடம் இந்த பொறுப்பு ஒப்படைக்கப்பட்டது. திரவ எரிபொருள் சாதன வளாகத்தில் லிக்விட் ப்ரொப்பல்லண்ட் சிஸ்டம் காம்ப்ளெக்ஸ் எல்பிஎஸ்சியில் முதல் கட்ட கட்டுப்பாட்டு சாதனத்தை இந்த அணி சரி செய்தது. இந்த வேலையை குறுகிய நேரத்தில் மன உறுதியோடும் கர்மமே கண்ணாகவும் செய்து முடித்து சாதனை படைத்தது. நூற்றுக்கணக்கான விஞ்ஞானிகளும் ஊழியர்களும் இடைவிடாமல் தொடர்ந்து பாடுபட்டு பத்து நாட்களுக்குள் ஏவுவதற்கு தயாராக கட்டுப்பாடு சாதனத்தை சரி செய்தது மலைக்க வைத்த மகத்தான பணி. சரி செய்யப்பட்ட கட்டுப்பாட்டு சாதனத்தை எடுத்து வந்த விமானம் பதினோராவது நாள் ஐடிஆருக்கு அருகே தரையிறங்கியது. ஆனால் இந்த தடவை தட்பவெப்ப நிலவரம் எங்களுக்கு எதிராக திரும்பியது. புயல் அபாயம் எங்கள் தலைக்கு மேலே அச்சுறுத்தி கொண்டிருந்தது. அனைத்து பணிமையங்களிலும் செயற்கைக்கோள் தகவல் தொடர்பு இணைக்கப்பட்டிருந்ததால் பத்து நிமிஷங்களுக்கு ஒரு முறை வானிலை பற்றிய புள்ளி விவரங்கள் வந்து குவிந்த வண்ணம் இருந்தன. இறுதியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது மே இருபத்தி ரெண்டில் அக்னியை விண்ணில் செலுத்துவதென்று முடிவு செய்யப்பட்டது. இந்த காட்சியை காண்பதற்காக பாதுகாப்பு அமைச்சர் K C Pant I R T வந்திருந்தார். அவருடன் அதற்கு முந்தைய நாள் மே இருபத்தி ஒன்று இரவு டாக்டர் அருணாச்சலமும் ஜெனரல் கே என் சிங்கும் நானும் உலாவச் சென்றிருந்தோம். அது பௌர்ணமி இரவு. கடல் அலைகள் உயர்ந்து கிளம்பி ஆர்ப்பரித்துக் கொண்டிருந்தன. இறைவனின் புகழையும் வலிமையையும் போற்றி புகழ்ந்து அவை பாடுவது போல் தோன்றியது. அக்னியை நாளை வெற்றிகரமாக விண்ணில் செலுத்தி விடுவோமா? எங்கள் அனைவரிடமும் இந்த கேள்வி எழுந்தது. ஆனால் அந்த அழகிய பௌர்ணமி இரவில் நிலவிய ரம்யமான சூழ்நிலையை குலைத்துவிடக்கூடாது என்பதற்காக யாருமே வாய் திறக்கவில்லை. பாதுகாப்பு அமைச்சரின் கேள்வி நீண்ட நேர அமைதியை தகர்த்தது. கலாம், அக்னி வெற்றியை நாளை கொண்டாடுவதற்காக நான் என்ன செய்ய வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்கள் என்று அவர் வினவினார். அது ஒரு சாதாரண கேள்வி. அதற்கான பதிலை என்னால் உடனடியாக சிந்திக்க முடியவில்லை. எனக்கு என்ன வேண்டும்? என்னிடம் இல்லாதது எது? எனக்கு சந்தோஷத்தை கொடுக்கப் போவது எது? இப்படியெல்லாம் நினைத்து பார்த்த பிறகு பதில் கிடைத்தது. ஆர்சிஐயில் நடுவதற்காக ஒரு லட்சம் செடிகள் எங்களுக்கு வேண்டும் என்று கேட்டேன். பாதுகாப்பு அமைச்சரின் முகத்தில் ஒரு தோழமை உணர்வு பளிச்சிட்டது. அக்னிக்காக பூமித்தாயின் ஆசிகளை நீங்கள் பெறுகிறீர்கள். நாளை நாம் வெற்றியடைவோம் என்று அவர் நம்பிக்கையுடன் சொன்னார்.